அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வந்து பலன்கள் ஜோதிட ரீதியாக கணிக்கப்படுது. ஏன்னா கிரகங்களில் வந்து ஏற்படக்கூடிய சிறு அசைவு கூட, நகர்வு கூட, சேர்க்கை, இணைவு, பெயர்ச்சி, பார்வை, சஞ்சாரம் கூட பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து சில ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு அது துரதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுமூகமான ஒரு சுமாரான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சியின் காரணமாக ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் முப்பதுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அந்த மாற்றங்கள் அவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துமா அல்லது தீமையை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில் வந்து ஏற்ற தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் இந்த நேரம் பெரும்பாலும் தங்களுடைய தாக்கத்தில் ஒரு சில விஷயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாகவும் இந்த காலகட்டம் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய உத்தியோகத்தில் பணியிட சூழல் வந்து சாதகமாக இருந்தாலும் கூட சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்படலாம். தங்களுடைய திறமை தங்களுடைய உத்தியோகத்தில் வெளிப்படுவதன் காரணமாக உயர் அதிகாரிகள் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சில சலுகைகள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பும் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து பார்க்கும்போது சின்ன சின்ன இடைஞ்சல்கள் சில பல விஷயங்களில் நீங்கள் எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது கிடையாது. சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையை ஏற்படுத்துவதாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தில் ஆரோக்கியம் ரீதியான குறைபாடுகளை அதிகபட்சமாக எதிர்கொள்வீங்க. அதனால ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அலட்சியத்தோடு இருக்காதீங்க.
ஏன்னா மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்பு மிகுந்ததாக இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் பொருளாதார ரீதியான சிக்கல்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால செலவினங்கள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதி கவனத்தை செலுத்துறது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், செலவுகள் அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து முதலீடுகள் பண்ணுறீங்க, இப்போ புதுசாக முதலீடு பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதேனும் பணத்தை வந்து டெபாசிட் பண்ணணும், இல்லை யாருக்காவது பண பரிவர்த்தனை பண்ணணும், இல்லை புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும், இந்த மாதிரியான செயல்களில் போது கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியாகவே இருப்பீங்க அப்படின்னு சொங்கள் சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் பார்க்கும்போது தங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இதன் காரணமாக உங்களுடைய செல்வாக்கு உயரவும் ஆரம்பிக்கலாம். உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயத்தையும் கிடைக்கப்பெறுவீங்க. அரசு பணிகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தாய் வழி உறவுகள் ஆதரவால் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். அதே போல இந்த காலகட்டத்தில் சற்று வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். அதே சமயம் பொருளாதார நிலை உயரவும் ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடன்கள் அடைபடும் என்றாலும் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்துவதும் நல்லதுங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் தலைகாட்டலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல பணப்புழக்கம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு இந்த காலம் பிரகாசமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். தன, குடும்ப, வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வந்து சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பத்தாவது இடங்களை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் அனைத்துமே விலகவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போக அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. தங்களை எதிர்த்தவர்களே தங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். வம்பு வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயருங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகலாம். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வழக்குகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணியில இருப்பவர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலர் புதிய வீட்டுல பால் காய்ச்சுவாங்க. பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும்.
பணப்பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல்கள் அப்படின்னு அடுக்கடுக்கான நிலைகளில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே நல்ல நல்லவையாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மற்றொரு புறம் வந்து அதிகரிக்கவும் செய்யலாங்க. இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவானினுடைய வக்ர நிலை வந்து உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மாத கோள்களினுடைய சஞ்சாரம் க பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது தொழில் புரியிறவங்க, உங்களோட நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
மேலும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழிலை தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. எது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கை வந்து செழுமையாக வாய் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உருவாகக்கூடிய மாப மாளவிய ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் வந்து ஆதரவையும் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. புத்திசாலித்தனம் மற்றும் சாதுரியத்தால் எதிரிகளை தோற்கடிப்பீங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கலாம்.